சாது வாஸ்வானி. பெரும் பணக்காரர் ஒருவர் அவரிடம் வந்தார். அவரது கையில் பெரியதொரு பை. அந்த பை நிறைய பணம். வாஸ்வானியிடம் கொடுத்துவிட்டு சொன்னார், நீங்கள் சுயநலமற்றவர் என எனக்கு தெரியும். இதோ இந்த பெரும் பணத்தை வைத்து ஓர் ஆலயம் கட்டுங்கள். ஒரு வருடம் கழித்து வந்து பார்க்கிறேன். கொடுத்துவிட்டு போய்விட்டார். வாங்கிய வாஸ்வானி இறைவன் முன்னிலையில் சிந்தித்தார். முடிவுக்கு வந்தார். அடுத்த நாள் முதல் அந்த பணத்தை வைத்து ஏராளமான ஏழை எளியவருக்கு, பசியோடு வந்தவருக்கு, அனாதை குழந்தைகளுக்கு, நொந்து போய் கிடந்த நோயாளிகளுக்கு உணவு வழங்க ஆரம்பித்தார். வாடி வதங்கி வந்தோர் அனைவரும் வயிறார உண்டு உறங்கிவிட்டு சென்றனர். உபகாரியை உளமாற வாழ்த்துவிட்டு சென்றனர். சொன்னபடி பணம் கொடுத்தவர் ஆசையோடு வந்து நின்றார். அடுத்த வருடமே ஆலயத்தை பார்க்க. சாது வாஸ்வானி விளக்கினார், வாருங்கள் செல்வந்தரே, நீங்கள் கொடுத்த பணத்தை வைத்துதான் ஆலயத்தை கட்டிக்கொண்டிருக்கிறேன். காட்டினார். பசியால் பற்றி எரியும் வயிறுதான் அந்த ஆலயம். ஏழைகளின் வயிறுதான் ஆண்டவரின் ஆலயம், கடவுளின் ஆலயம். வந்தவர் பார்த்தார், பரவசமாகி நின்றார். இன்னொரு பை நிறைய பணத்தையும் தந்துவிட்டு போனார். அங்கே ஆலயம் கட்ட பணம் தந்தவரும் ஆலயம் கட்டியவரும் ஆலயங்களாகி நின்றார்கள். அந்த ஆலயத்துக்குள்ளே ஆண்டவன் பரிமாறிக் கொண்டிருந்தார், பசியாறிக் கொண்டிருந்தார். கோடிக்கணக்கான குழந்தைகள் கொலை பட்டினியாய் மடிந்து போய் கிடக்க கோடிக்கணக்கான ரூபாய் செலவிலே கோவில்களா? கோமகன் அதிலே குடிகொள்வாரோ? விசுவாசிகளின் வயிறு நிரம்பினால்தானே ஆலயமும் நிரம்பும். ஆண்டவனின் அன்றாட அருள் அவர் தரும் அன்றாட உணவிலே.